சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள்
ஊர் தேடி வந்து கூப்பிட்டாங்கல்ல, அதுக்கு வந்தோம்ல.
திருச்சி ஜில்லா சமயபுரம் சாமி அம்மா, இப்ப சேர்ந்ததொரு தொண்டப்பாடி கிராமம் அம்மா.
அம்மா திருச்சி ஜில்லா சமயபுரம் சாமி அம்மா, இப்ப சேர்ந்ததொரு கிராமம் சஞ்சு.
எதுல வந்தீங்க? பைக்கா?
அம்மா உள்ளூர் மாரியம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா.
உள்ளூர் மாரியம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா.
வேப்ப மரத்தடியில் விற்றிருக்கும் மாரியம்மா.
வேப்ப மரத்தடியில் வீற்றிருக்கும் மாரியம்மா.
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுது ஒன்றும் மாறாமல்.
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுது ஒன்றும் மாறாமல்.
கூடின பிள்ளைகளுக்கு குறைவு ஒன்றும் மாறாமல்.
நான் வந்து
வந்து பாலர்களை காக்க
60 பிள்ளைகள் கூடி முருகனையும் நாடி வரோம்.
60 பிள்ளைகள் கூடி முருகனையும் நாடி வரோம்.
முருகனையும் நாடி வரோம், ஐயப்பனை தேடி வரோம்.
முருகனையும் நாடி வரோம், ஐயப்பனை தேடி வரோம்.
ஐயப்பனை தேடி வரோம், அருள் தர வேணும் அம்மா.
ஐயப்பனை தேடி வரோம், அருள் தர வேண்டும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
மல்லிகை திறந்தெடுத்து மாலையிட்டோம், நாங்க மாவிளக்கை ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
நல்ல மல்லிகை திறந்தெடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
அம்மா மல்லிகை திறந்தெடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
நல்ல மல்லிகை திறந்தெடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா தாய தூயவளே என் தாய மாரியம்மா.
சஞ்சை பார்த்துக்கோங்க.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா, தாயே தூயவளே என் தாயே மாரியம்மா.
அம்மா பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகள் கொண்டு வந்தோம்.
அம்மா பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
நாங்க பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
அங்க பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
அம்மா எட்டு திசைகளை ஆள்பவளே தாய ஈஸ்வரிய என் தாய வாரும் அம்மா.
அம்மா எட்டு திசைகளையும் ஆள்பவளே தாயே ஈஸ்வரிய என் தாயே மாரியம்மா.
அம்மா உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே தாய உமையவளே என் தாய வாரும் அம்மா.
அம்மா உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே தாயே உமையவளே என் தாயே வாரும் அம்மா.
காலு சலங்க ஒளி காத துளைக்குதம்.
காலு சலங்கை ஒளி காத துளைக்குதம்மா.
அந்த காலு சலங்கை ஒளி காத துளைக்குதம்மா.
காலு சலங்கை ஒளி காத துளைக்குதம்மா.
பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா.
பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா.
அம்மா பூவாட வீசுதம்மா பூமகள உந்தனுக்கு பாமால கொண்டு வந்த பாரம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா, தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.